அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராகு பகவான் குரு பார்வையோடு கூடி 4ஆம் இடம் சதுர்த்த கேந்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். கேது பகவானோ தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். எப்படி இருக்கப் போகிறது இந்த வருடம் உங்களுக்கு? தொழில் சிறப்பு, மிக சிறப்பு, அற்புதமான சில செயல்பாடுகள் உங்களை நல்ல உயரத்திலே கொண்டு வந்து சேர்க்க காத்து கொண்டிருக்கின்ற வருடம் இந்த வருடம். புதிய சிந்தனைகள், மாற்றங்கள் உங்கள் தொழிலை நல்ல அபிவிருத்தி நிலைக்கு கொண்டு வர காத்து கொண்டிருக்கிறது. குடும்ப உறவிலே இது நாள் வரை இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே மாறி ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்புடன் கூடி மகிழ்ந்து இல்லத்திலே அடிக்கடி வருகின்ற சுபகாரிய நிகழ்வுகளை நீங்கள் கொண்டாடுவீர்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்கள் விருப்பப்படி நடந்து கொள்வார்கள். பெரியோர்களுடைய ஆசியும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. என்றாலுமே கூட பங்காளி வகையறாக்களிலே சற்று கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களே சில வில்லங்கங்கள் தோன்றி மறையலாம். அவை உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க சற்று தாமதமாகலாம். செல்வாக்கு சொல்வாக்கு என்பது இந்த வருடம் உங்களுக்கு மிக பிரமாதமாக இருக்கப் போகிறது. பதவி என்பது ஒரு சிலருக்கு தேடி வரும். அதிலே அவர்கள் நல்ல ஒரு அதிகாரத்தை பெறக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கப் போகிறது. சுபகாரிய நிகழ்வுகள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். எல்லா வகையிலுமே நன்மைகளை கொண்டு சேர்க்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கப் போகிறது. சதுர்த்த கேந்திரம் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற ராகு பகவான் குரு பார்வை பெற்றிருப்பதால் அந்த ராகு அஷ்டலட்சுமி யோகத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பினை பெற்றிருக்கிறதால் திடீர் திடீர் என்கின்ற தனவரவு உங்களை வியப்பில் ஆழ்த்தும், மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாரா கடன்கள் அனைத்துமே வசூலாகும். இது நாள் வரை தொழிலுக்காக நீங்கள் வாங்கியிருந்த கடன்கள் அனைத்துமே பூர்த்தியாகும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெற்று பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என்பதை மிகச் சுலபமாக பெற்றுவிடுவார்கள். குழந்தைகள் தங்கள் படிப்பில் நல்ல சிறந்த மதிப்பெண்களை பெற்று உங்கள் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்து விடுவார்கள். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தாம்பத்திய ஒற்றுமை மிக சிறந்து விளங்குகின்ற காலமாக அந்த காலம் இருக்கப் போகிறது. எனவே மொத்தத்திலே உங்களுக்கு 70 விழுக்காட்டுக்கு மேல் ராகுகேது பகவான் நல்ல நிலைகளில் நல்ல பலன்களை தர காத்து கொண்டிருக்கிறார். ஓம் ஸ்ரீ ஷீரடி சாய்நாதாய நமக, ஓம் ஸ்ரீ ஷீரடி சாய்நாதாய நமக என்கின்ற மகாமந்திரத்தை 21 முறைக்கு குறையாமல் ஜபித்து வாருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல சாய்நாத பகவான் எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தர வேண்டி நான் பிரார்த்தனை செய்கிறேன்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.